Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கும் ராகு கேது செவ்வாய் பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஜே கௌசிகா, படிப்பு பிகாம் சிஏ எம்பிஏ, பிறந்த தேதி 22/12/2002, நேரம் 3:14 PM, கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ஜெயராஜ், தாயின் பெயர் வளர்மதி. இவங்க போயரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி கோவைங்க. சொத்து விபரம் சொந்த வீடு 3 வச்சுருக்காங்க. காலியிடம் 2 ஃப்ளாட் இருக்குங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க மாஸ்டர் டிகிரி படித்த ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் எஸ் கௌசிகாங்க. படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி 9/6/1997ங்க. நேரம் 12:16 PM, கிழமை திங்கள், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சதாசிவம், தாயின் பேர் மெலிசா. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பட்டத்து அரசியம்மனுங்க. முகவரி கரூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க, காலியிடம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகநாயகி, படிப்பு எம்பிஎஸ்சி பிஎட், பிறந்த தேதி 30/4/1998, நேரம் 5 PM, கிழமை திங்கள், ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் காந்திகுமார், தாயின் பேர் மோகனா. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாளுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க, காலியிடம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாதனா, படிப்பு பிஇ இசிஇ, பிறந்த தேதி 5/8/1993, நேரம் 11:18 AM, கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சுப்பிரமணி, தாயின் பேர் ருக்மணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி மேட்டூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க, நல்லா படித்து வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கானஸ்ரீ, படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ், பிறந்த தேதி 1/10/1999, நேரம் 11:40 AM, கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகஸ்ரீடம், லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் செல்வராஜ், தாயின் பேர் குமுதா. இவங்க போயரில் தெய்வ குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாளுங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க, காலியிடம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு பிஇ படிச்சிருக்க நல்ல ஃபேமிலியில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லாவண்யா, படிப்பு பிஎஸ்சி ஐடி, பிறந்த தேதி 8/10/1998, நேரம் 1:43 PM, கிழமை வியாழன், ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் குணசேகரன், தாயின் பேர் மகேஸ்வரி. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காளம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பிரேமா பாரதி. படிப்பு MSc maths. பிறந்த தேதி 7/6/2001. நேரம் 7:02 AM. கிழமை வியாழன். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை 2 பேருங்க. தந்தை பேர் தங்கராஜ், தாயின் பேர் உமா. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மாயா ஒண்டி வீரனுங்க. முகவரி நம்பியூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு 2 வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌசல்யா எம்ங்க. படிப்பு BCom CA. பிறந்த தேதி 1/9/2005ங்க. நேரம் 7:59 AM. கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் மோகன், தாயின் பேர் ராதிகா. இவங்க போயரில் கரும்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காளம்மனுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.